அன்பர்களே, வாரும் எங்களை அரசாளும் என்று மரங்கள் தங்களை அரசாள முட்புதரிடம் கேட்டது குறிப்பிடப்படுகிறது. மக்கள் தங்களுக்கு அரசரை தேர்ந்தெடுத்ததை கேள்வியுற்ற யோத்தாம் மரங்கள் ஒலிவ மரத்தையும் அத்தி மரத்தையும் விட்டுவிட்டு கடைசியாக முட்புதரை அரசராக தேர்ந்தெடுத்தன என்று உவமையாக கூறி கண்டிக்கிறார். நமது தலைவர்கள் அல்லது துணைவர்களை நாம் தவறாக தேர்வு செய்வது நம்முள் உள்ள குழப்பங்களையும் குறுகிய நோக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றன. நமது எதிர்காலத்தை முழுமையாக பாதிக்கும் இந்த முடிவை வேகமாகவும் வெளித்தோற்றத்தையும் வைத்தும் எடுப்பதும் தவறானது. தவறான தலைமை அல்லது துணை நமக்கு உடனடியாக தெரியாது. ஆனால் அழுகிய பழம் தன்னுடன் இருப்பதை அழுகடிப்பதைப் போல நமது வாழ்வை இவர்கள் சீரழிப்பது உறுதி. தாயும் தந்தையுமான இறைவா, எங்களையும் எங்கள் நாட்டையும் யாரிடம் முழுமையாக ஒப்படைக்கின்றோமோ அவர்களை தீர ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கும் வரம் தாரும். ஆமேன்.